வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஐக்கிய மக்கள் சக்தி சுபநேரம் பார்க்காமல் மக்களுக்காக ஒன்றுபட வேண்டும், நாமல் அறிவுரை. லாஃப் சமையல் எரிவாயு விலை தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. இலங்கையில் தனி ராச்சியம் உருவாக்க நிதி சேகரிக்கப்பட்டது, திலும் அமுனுகம வெளியிட்ட தகவல். பான் விற்கும் முச்சக்கர வண்டியில் வந்த ஆபத்து, யாழில் அடுத்தடுத்து அதிர்ச்சி சம்பவம். மாகாண சபை தேர்தல் பிற்போடப்பட்டமைக்கு கூட்டமைப்பும் பொறுப்பு கூற வேண்டும், சாகர சீற்றம். வடகிழக்கில் இன்று முதல் மழை, புதிய புயலுக்கு வாய்ப்பு. இந்திய பெருங்கடலில் அதிகாலையில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், இலங்கைக்கு அச்சுறுத்தலா? பிரித்தானியாவில் உள்ள இலங்கை வைத்தியர்களை நாடு திரும்ப கோரிய சுகாதார அமைச்சர். கம்பஹாவில் கோர விபத்து, கட்டுப்பாட்டை இழந்து கார் மோதி பாதசாரி ஒருவர் பலி. வெளிநாடு செல்ல காத்திருப்போருக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தூக்கில் தொங்கிய நிலையில் யுவதியின் சடலம் மீட்பு, யாழில் துயரச் சம்பவம். தொன்னூறு மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட இலங்கை.
பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி பதவிக்கு ஏற்றாற்போல் செயல்பட வேண்டும் எனவும் மக்களின் அடிப்படை பிரச்சினைகள் பற்றி பேசுவதற்கு சுபநேரம் பார்த்துக் கொண்டிருக்க கூடாது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்க்கட்சிகள் சுப நேரத்திற்காக காத்திருக்காமல் பொதுமக்களுக்காக ஒன்றுபட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அழைப்பு விடுத்தார். ஜனநாயகத்திற்கு எதிரான அரசாங்கத்தின் செயல்பாடுகளுக்கு கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்துவதாகவும் சர்வாதிகாரத்தை முன்னிலைப்படுத்தி அரசாங்கம் செயல்படும் போது அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய பொறுப்பு சகல எதிர்க்கட்சிகளுக்கும் உண்டு எனவும் அவர் குறிப்பிட்டார். நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை மறந்துவிட்டு எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்களை பழிவாங்கும் நோக்கில் அரசாங்கம் செயல்படுகிறது. குறிப்பாக ராஜபக்சர்களை எந்த வகையில் நெருக்கடிக்குள்ளாக்கலாம் என்பதற்கு அரசாங்கம் அதிக காலத்தை செலவிடுகிறது. எம்மீது முன்வைத்த குற்றச்சாட்டுகளை சட்டத்தின் முன் நிரூபிக்குமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறோம். அப்போதுதான் எமக்கு அடுத்த தேர்தல்களில் எவ்வித குற்றச்சாட்டுகளும் இல்லாமல் முன்னிலையாகலாம் என நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டார்.
நவம்பர் மாதத்திற்கான லாப் சமையல் எரிவாயு விலையில் எந்த மாற்றமும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என அந்த நிறுவனம் அறிவித்துள்ளது.
லாஃப் எரிவாயுவின் பணிப்பாளர் மற்றும் குழும பிரதம நிறைவேற்று அதிகாரி டாக்டர் நிரோஷன் ஜே பீரிஸ் இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி லாஃப் எரிவாயுவின் சமையல் எரிவாயு சிலிண்டர்களின் விலை நவம்பர் மாதம் முழுவதும் தற்போதைய விலையிலேயே நீடிக்கும் என அந்நிறுவனம் அறிவித்துள்ளது.
இலங்கையில் தனிராச்சியம் ஒன்றை உருவாக்குவதற்காகவே நிதி சேகரித்துள்ளோம். அந்த நிதியை அந்த நோக்கத்திற்காகவே மாத்திரம் செலவிடுவோம் என புலம்பெயர் தமிழ் அமைப்பினர் என்னிடம் தெளிவாக குறிப்பிட்டார்கள் என முன்னாள் அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்தார்.
தனியார் தொலைக்காட்சியுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பொதுச்சொத்தை முறைகேடாக பயன்படுத்தினார் என்று குறிப்பிட்டுக் கொண்டு அரசாங்கம் அவரை கைது செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் மக்கள் விடுதலை முன்னணியினர் பல்லாயிரம் கோடி பெறுமதியிலான அரச சொத்துக்களுக்கு தீ வைத்தார்கள். அவை பொது சொத்துக்கள் இல்லையா? ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு எதையும் செய்வோம் என்று அரசாங்கம் குறிப்பிடுகிறது. அவ்வாறாயின் இவர்கள் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள நாட்டில் மீண்டும் எண்பத்தி எட்டு மற்றும் எண்பத்தி ஒன்பது கால நிலைமையையும் ஏற்படுத்துவார்கள். அரசாங்கம் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளின் நோக்கங்களுக்கு அமைவாகவே செயல்படுகிறது. தன் பாலினத்தவர்களுக்கு முன்னுரிமை, தண்டனை சட்டக்கோவை திருத்தம், புதிய கல்வி முறைமை உள்ளிட்ட விடயங்கள் அவர்களின் நோக்கங்களுக்கு அமைவாகவே கொண்டுவரப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இடைக்கால அரசாங்கத்தில் முதலீட்டு ஊக்குவிப்பு ராஜாங்க அமைச்சராக நான் பதவி வகித்தேன். அப்போது புலம்பெயர் தமிழ் அமைப்புகளை சந்திப்பதற்கு கனடா மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகளுக்கு சென்றிருந்தேன். அந்த சந்தர்ப்பத்தில் இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்பு விடுக்கப்பட்டிருந்தது. புலம்பெயர் அமைப்புகளுடனான சந்திப்பின் போது மாங்குளம், பரந்தன் மற்றும் காங்கேசந்துறை ஆகிய பகுதிகளில் கைத்தொழில் பேட்டைகளை நிறுவ உத்தேசித்துள்ளோம். அங்கு முதலீடு செய்யுங்கள் என்று வலியுறுத்தினேன். அப்போது புலம்பெயர் தமிழ் அமைப்பினர் தமிழ் மக்களுக்கு நாங்கள் தனிப்பட்ட முறையில் உதவி செய்கிறோம், இலங்கையில் தனி ராஜ்யத்தை உருவாக்குவதற்காகவே பொது நிதியம் ஸ்தாபித்துள்ளோம், அந்த நிதி அதற்காகவே பயன்படுத்தப்படும் என்று தெளிவாக குறிப்பிட்டுள்ளார்கள். புலம்பெயர் தமிழ் அமைப்புகளின் கட்டளைக்கு அமைய அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை நிச்சயம் நடத்தும். அரசாங்கத்தின் முறையற்ற செயல்பாடுகளை மகாநாயக்க தேரர்கள் கவனித்து வருகிறார்கள். வெகு விரைவில் பிரதிபலன் கிடைக்கப்பெறும் என்றார். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
முச்சக்கர வண்டியில் பான் விற்பனையில் ஈடுபட்டு வந்த ஒருவர் கெரோயின் போதைப் பொருளுடன் கைதாகியுள்ள சம்பவம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் பதிவாகியுள்ளது.
போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய நாவற்குழி பகுதியில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை ஹெரோயின் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தில் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர். ஒரு பெண் மற்றும் நான்கு ஆண்கள் உள்ளிட்ட ஐவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது ஒவ்வொருவரிடமிருந்தும் மொத்தமாக நான்கு கிராம் ஐநூற்றி முப்பது மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருள் மீட்கப்பட்டதாக யாழ்ப்பாண போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஐந்து சந்தேக நபர்களும் மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர்.
மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அரசாங்கம் எடுக்கும் முரண்பாடற்ற தீர்மானங்களுக்கு நிபந்தனையற்ற வகையில் ஒத்துழைப்பு வழங்குவோம் என sri lanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார்.
ஊடகங்களுக்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், மாகாண சபை தேர்தல் கால வரையறையின்றி பிற்போடப்பட்டுள்ளமைக்கு மக்கள் விடுதலை முன்னணியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் நல்லாட்சி அரசாங்கமும் பொறுப்பு கூற வேண்டும். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் sri lanka பொதுஜன பெரமுன அமோக வெற்றி பெற்றுள்ளதை தொடர்ந்து மாகாண சபை தேர்தலை நடத்தினால் படுதோல்வி அடைய நேரிடும் என்ற அச்சத்தால் தான் மாகாண சபை தேர்தல் சட்டம் திட்டமிட்ட வகையில் நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டது. இனப்பிரச்சினைக்கு தீர்வாகவே மாகாண சபை முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் வடக்கு மற்றும் கிழக்கு மக்களின் அரசியல் உரிமைகளை பாதுகாப்பதற்கு அவர்களின் பிரதிநிதிகள் என்று குறிப்பிட்டுக் கொள்பவர்கள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை. ஆட்சியாளர்களின் நோக்கத்துக்கு அமைவாகவே செயல்பட்டார்கள். ஆட்சிக்கு வந்தவுடன் மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு வாக்குறுதி வழங்கினார். ஆனால் அந்த வாக்குறுதி இதுவரையில் நிறைவேற்றப்படவில்லை. அரசியல் அமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக அமல்படுத்துவதற்கு ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை. ஒற்றை ஆட்சியின் அம்சங்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் எடுக்கும் தீர்மானங்களை ஏற்போம் என்றார்.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று முதல் வடகிழ் பருவத்தில் நிகழும் இடிமின்னல் மழை தொடங்கும் என யாழ் பல்கலைக்கழக புவியியல் தலைவர் நா பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
அவர் இது தொடர்பாக மேலும் தெரிவிக்கையில், நண்பகலை அண்மித்து அல்லது மாலை அல்லது இரவில் இந்த மழை கிடைக்கும். ஆனால் ஒரே நாளில் அல்லது ஒரே நேரத்தில் அனைத்து பகுதிகளுக்கும் கிடைக்காது. குறிப்பிட்ட சில பகுதிகளுக்கு மட்டுமே கிடைக்கும். ஆனால் எதிர்வரும் ஆறாம் திகதிக்குள் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் இந்த இடிமின்னல் மழை கிடைத்துவிடும். மேலும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல இடங்களில் மானாவாரியான மழையை மட்டும் அடிப்படையாக கொண்ட பல வயல்கள் நீரின்றி பாதிக்கப்படுவதாக பலர் கூறியுள்ளனர். அவர்களுக்கு இந்த மழை வரமாக அமையும். இந்த முன்னறிவிப்பின் அடிப்படையில் மழை கிடைக்கும் என நம்பி மழை நீரை மட்டும் அடிப்படையாக கொண்ட வயல்களுக்கு மருந்து மற்றும் உரமிடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். மழை கிடைத்ததன் பின்னர் இதனை மேற்கொள்ளலாம். ஏனெனில் எதிர்வரும் ஆறாம் திகதி வரையான மழை இடிமின்னல் மழை என்பதனால் நாள், நேரம் மற்றும் இடத்தினை உறுதிப்படுத்த முடியாது. அதேவேளை இன்றைய தினம் முதலாம் திகதி மத்திய கிழக்கு வங்காள விரிகுடாவில் புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. இது வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து பங்களாதேஷில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் எதிர்வரும் ஆறாம் தேதி அன்று தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் மீண்டும் ஒரு தாளமுக்கமும் உருவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து கிழக்கு கரையை அண்மித்து கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்குறித்த இரண்டில் ஏதாவது ஒன்று புயலாக மாற்றமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வாறு புயலாக மாறினால் அதற்கு சென்வார் என பெயரிடப்படும் என மேலும் தெரிவித்துள்ளார்.
இந்திய பெருங்கடலில் இன்று அதிகாலையில் ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.
இந்த நிலநடுக்கம் மக்கள் வசிக்காத பகுதியில் ஏற்பட்டுள்ளதனால் எந்தவொரு சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்படவில்லை. அத்தோடு உயிர் சேதம் அல்லது சொத்து சேதம் குறித்த எந்த தகவலும் இதுவரை பதிவாகவில்லை. அத்தோடு இலங்கை மற்றும் இந்திய கடற்கரைகளுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை என பிராந்திய சுனாமி எச்சரிக்கை மையம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த நிலநடுக்கம் இந்திய பெருங்கடலின் டெக்டோனிக் தட்டு எல்லைகளுக்கு அருகில் நிகழும் வழக்கமான நில அதிர்வுகளில் ஒன்றாகும். இப்பகுதியில் அவ்வப்போது இதுபோன்ற நிகழ்வுகள் பதிவாகுவது இயல்பானது என்று வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர்.
நாட்டில் உள்ள விசேட வைத்திய நிபுணர்களின் பற்றாக்குறையை சுட்டிக்காட்டி பிரித்தானியாவிற்கு சென்ற இலங்கை வைத்தியர்களை தாய்நாட்டுக்கு திருப்புவது தொடர்பில் பரிசீலிக்குமாறு சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கோரிக்கை விடுத்துள்ளார்.
அண்மையில் மேற்கொண்ட பிரித்தானியாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது இந்த கோரிக்கையை விடுத்ததாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ சமூக வலைதள ஊடக அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளார். இலங்கை உயர்ஸ்தானிகரகத்தால் ஐக்கிய ராச்சியத்தில் வசிக்கும் இலங்கை வைத்தியர்களுடன் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு கூட்டத்தில் தான் கலந்து கொண்டதாகவும் அப்போது இந்த கோரிக்கையை விடுத்ததாகவும் சுகாதார அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அவர்கள் இலங்கைக்கு திரும்பி பணியாற்றினால் அவர்களின் அனைத்து முந்தைய சேவை பலன்களுடன் சேர்த்து அதே பதவியில் மீண்டும் நியமிக்கப்படுவார்கள் என்று உறுதியளித்துள்ளார்.
சமூக ஊடகங்கள் மற்றும் யூடியூப் தளங்களின் ஊடாக வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக பணமோசடி செய்யும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது.
பணியகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பணியகத்தின் எந்தவித அனுமதியுமின்றி சமூக ஊடகங்கள் ஊடாக கலந்துரையாடல்களை நடத்தி இந்த பண மோசடிகள் நடைபெறுவதாக குறிப்பிட்டுள்ளது. மேலும் இந்த விளம்பரங்களில் பெரும்பாலானவை போலி விளம்பரங்கள் என்றும் அவற்றுக்கு பணியகத்தின் அனுமதி பெறப்படவில்லை என்றும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளதால் இது தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பணியகம் அறிவித்துள்ளது. இதற்கிடையில் சமூக ஊடகங்களில் விளம்பரம் செய்து சிங்கப்பூரில் உள்ள தொழிற்சாலைகளில் உற்பத்தி உதவியாளர் வேலைகள் வழங்குவதாக கூறி எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் வரையான பணத்தை மோசடி செய்த ஒருவரை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட விசாரணை பிரிவின் போலீஸ் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். விசாரணையில் சந்தேக நபர் மூன்று வருடம் சிங்கப்பூரில் கல்வி கற்றவர் என தெரியவந்துள்ளது. அங்கு அவர் அறிமுகமான ஒரு நிறுவனத்திற்கு தொழிலாளர்களை அனுப்புவதாக கூறி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் ஐந்து பேரிடம் பணம் பெற்றுள்ளார். ஆனால் உறுதியளித்தபடி வேலைவாய்ப்பை வழங்கவில்லை என்பது பணியகத்தின் விசாரணையில் தெரியவந்துள்ளது.
யாழ் வடமராட்சியில் வீடு ஒன்றில் தூக்கில் தொங்கிய நிலையில் யுவதி ஒருவரின் சடலம் நேற்று காலை மீட்கப்பட்டுள்ளது.
கரவெட்டி துண்ணாலை அல்லையம்பதியை சேர்ந்த அழகேஸ்வரன் அஜந்திகா என்ற இருபத்தி ஏழு வயது யுவதியே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சடலம் வைக்கப்பட்டுள்ள நிலையில் அங்கு சென்ற கரவெட்டி திடீர் மரண விசாரணை அதிகாரி வேலுப்பிள்ளை பாஸ்கரன் விசாரணைகளை மேற்கொண்டார். சாட்சிகளை நெல்லியடி போலீசார் நெறிப்படுத்தினர். பிரேத பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
கம்பகா போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு உடுகம்புல வீதியில் கெகல் பத்திர சந்திக்கு அண்மையில் இடம்பெற்ற வீதி விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
உடுகம்புலு பகுதியிலிருந்து கொட்டுகுடு நோக்கி பயணித்து கார் ஒன்று சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியின் இடது பக்கமாக சென்று பாதசாரி ஒருவருடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்து பாதசாரி ஹம்பகா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்ததாக போலீஸ் தெரிவித்துள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர் முப்பத்தி எட்டு வயதுடைய உடுகம்புலு பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் ஹம்பகா வைத்தியசாலையின் பிரேதாரியில் வைக்கப்பட்டுள்ளதுடன் ஹம்பகா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வீதி மேம்பாட்டிற்காக இலங்கை மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கி என்பன தொன்னூறு மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன.
இரண்டாவது ஒருங்கிணைந்த வீதி முதலீட்டு திட்டத்தின் கீழ் இந்த இரண்டு தரப்புகளும் கைச்சாத்திட்டுள்ளன. நிதி அமைச்சகத்தின் அறிக்கையின்படி ஆசிய அபிவிருத்தி வங்கியுடனான பேச்சுவார்த்தைகளை அரசாங்கம் வெற்றிகரமாக முடித்த பின்னர் இந்த கடன் ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட கிராமப்புற சமூகங்கள் மற்றும் முக்கிய சமூக பொருளாதார மையங்களுக்கு இடையேயான இணைப்பை மேம்படுத்துவதும் வலுப்படுத்துவதும் இந்த திட்டத்தின் நோக்கமாகும். அத்துடன் முதியவர்கள், பெண்கள், குழந்தைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் அணுகக்கூடிய சுமார் ஐநூறு கிலோமீட்டர் கிராமப்புற வீதிகளை மேம்படுத்துவதற்கு இந்த கடன் உதவும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருக்க.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
சுழிபுரம் மத்தியை பிறப்பிடமாகவும் மூளாய் தெற்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு ஆறுமுகம் ஆனந்தராசா வாழைக்குலை ஆனந்தன் அவர்கள் ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இறைவனடி சேர்ந்தார். கனடாவில் மூன்றாம் சந்தியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி பாலசிங்கம் ராசாத்தி சிவப்பி அவர்கள் முப்பத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கனடாவிலில் காலமானார். துன்னாலை வடக்கு வள்ளியானந்த பிள்ளையார் கோவிலடியை பிறப்பிடமாகவும் சுவிஸ்லாந்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு தியாகராஜ குருக்கள் புஷ்பானந்த குருக்கள் சந்திரன் அவர்கள் முப்பத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் வருத்தலை விழானை பிறப்பிடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி குகநேசம் சுவர்ணலிங்கம் அவர்கள் முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று கனடாவில் இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.